மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களே மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கும் பல வருடங்களாக கழித்து புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கிறார் நம் தலைவர் தளபதி உண்மையாவே உங்களை பார்க்கும் போதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு தளபதியுடைய குடும்பம் அந்த குடும்பம் தலைவருடைய முகம் தளபதியுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்ட ஒரு உண்மையான குடும்பம் எது என்று சொன்னால் இதுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலை நாட்கள் எல்லாருமே இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா தலைவர் தளபதிக்காக மட்டும்தான் என்பது இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அந்த இடத்தை கண்டிப்பாக வருவார் அதே போல் புதுச்சேரி மாநிலத்திலும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி கண்டிப்பாக இருக்கும் ஏனா? இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் மேலும் தலைவர் தளபதிய பார்க்கறதுக்கோசம் நீங்க ரொம்ப காத்து காத்துக் கொண்டிருக்கிறீங்க காலையில அஞ்சு இருந்து எல்லாரும் நீங்க காத்திருக்கிறீங்க என்று சொன்னால் அதுதான் தலைவி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக அன்பின் காரணமாக வேற யாருக்காவது அனுமதி இல்லை டோக்கன் கொடுக்கிறோம் கியூஆர் கோடு போலீஸ்ல முப்பத்தி ஒரு கண்டிஷன் போட்டு கொடுத்தாங்க நீங்க எத்தனை கண்டிஷன் போட்டாலும் அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு நாங்க வருவோம் என் தலைவனை பார்க்க வருவோம் சொல்ற ஒவ்வொரு தோழருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறேன் எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு பொது கூட்டத்துக்கு தலைவர் அவர்கள் வந்திருக்கிறாரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மள எங்கேயுமே விடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க எதை பண்ணாலும் சரிங்க தலைவர் சொன்ன போற காத்த மறைக்க முடியுமா என்ன எதுவுமே செய்ய முடியாது தலைவர யாராலையும் ஒன்னும் செய்ய முடியாது தமிழக முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி அவர்கள் வருவார் நல்லத செய்யத்துக்கு உச்சில இருக்கும் இந்த மக்கள் எனக்கு அந்த பதவியை கொடுத்தார்கள் உச்சத்தை கொடுத்தாங்க அந்த சொன்ன ஒரே நம் தலைவர் தளபதி மட்டும்தான் அதனால எல்லாருமே பயங்கரமான கண்டிஷன் எது போட்டிருந்தாலும் சரி இங்க வந்திருக்கீங்க உண்மையாகவே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றேன் சந்தோஷமா இருக்குது நீங்க யாரை எதிர்பார்த்திருக்கிறீங்கன்னா தலைவர் தளபதியை பாசத்தை தளபதி கிட்ட வச்சிருக்கிறீங்க அந்த பாசம் புதுச்சேரி மக்கள் இருந்தாலும் சரி தமிழகமாக இருந்தாலும் சரி அது எந்த ஒரு தமிழனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி பாசத்தை காட்டுற ஒரே தலைவன் நம் தலைவர் தளபதி மட்டும்தான் அதனால நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகவே நீங்கள் எல்லோரும் இன்னும் இருக்கிறது மூணு நாளுங்க மாதம் தான் அந்த மூணு நான்கு மாதம் உழைத்தால் நம்மளும் புதுச்சேரி மாநிலத்தில் நம்மளுடைய ஆட்சியில் கண்டிப்பாக இருக்கும் அதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டாம் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையான குடும்பம் நம்மளுடைய தளபதி குடும்பம் மட்டும்தான் வேற யாரும் இல்ல இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை இங்க நம்ம பாண்டிச்சேரியில கூப்பிடணும் அப்படின்னா ஒரு ஆறு மாசம் ஒர்க் பண்ணி எல்லாம் கொடுத்து எல்லாம் வான்னு சொன்னாதான் இங்க வருவாங்க இங்க தலைவருடைய முகம் தலைவர் வராருன்னு சொன்னாலே வர்ற ஒரு உண்மையான ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் இதுதான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் ஆகவே நீங்கள் எப்போதும் நம்மளுடைய தோழர்கள் இன்னும் மூன்று நான்கு மாதம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் அதை உழைத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஆட்சி கண்டிப்பாக புதுச்சேரி மாநிலத்திலும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவர் தளபதி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்ல ஊழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அதுக்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அர்ஜுன் அவர்கள் ஆதரவர்கள் பேசுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதான் மெய்வருத்துக்கு கூலி தரும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அண்ணன் புதுச்சேரியில் இறங்கியிருக்காரு